ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபாவை கொலை கொலை பண்ண வந்தால் அந்த ரவுடியை சரவணன் இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து கார்த்தியை வந்து அடையாளம் காமிக்க சொன்னதோ, ஆமா இவன் தான் தீபாவை கொலை பண்ண வந்தான் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அப்போது அவனை வந்து பெயில் எடுக்கிறதுக்காக ரம்யா வந்திருப்பாங்க. கார்த்தியை பார்த்ததும் பேச்சை மாத்துறாங்க. நான் ஃபேக்ட்ரி சம்மந்தமாக ஒரு கேஸ் சம்மந்தமாக தான் பேச வந்தேன். ஓகே கார்த்தி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் இன்னொரு நாளைக்கு வந்து சரவணன் கிட்டே பேசுகிறேன் அப்படின்னு நம்ம ரம்யா வந்து அந்த ரவுடி கிட்டே உண்மையை சொன்னா இன்னும் கொண்டு போட்டுருங்கிற மாதிரி மிரட்டிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி செம டென்ஷன்ல இருக்காங்க ரம்யா. இவன் இப்போ உண்மையை சொன்னானா நம்ம வசமா சிக்கிப்போமே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம சரவணன் போட்டு அடிச்சு அடிச்சு அவன்கிட்ட உண்மையை வரவழைக்கலான்னு பாக்குறாங்க. அந்த ரவுடி வந்து நான் வேணும்னு பண்ணல சார், அந்த பொண்ணு அடிச்சபடியா தான் அவளை கொலை பண்ண போன, மற்றபடி யார் சொல்லி நான் பண்ணல அப்படின்னதும், இங்க பாருங்க சரவணன், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவன் மேல என்னென்ன தப்பான கேஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டு இவனை வெளியில வராத அளவுக்கு பண்ணிடுங்கிற மாதிரி காட்டி வந்து சொன்னதும், ஆமா காட்டி நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னுட்டு சரவணன் வந்து பேசிட்டு இருக்கும் போதே, சார் சார் அப்படிலாம் பண்ணிடாதீங்க சார், நான் உண்மையை சொல்லிடுறேன். சொல்லு, யார் சொல்லிடா இப்படிலாம் பண்ண, இப்ப வந்தாங்களே ரம்யா மேம், அவங்க தான் சார் இப்படிலாம் பண்ண சொன்னாங்க, இப்ப கூட அவங்க என்கிட்ட பணத்தை கொடுத்து நீ மாட்டிக்காம வெளியூர் போயிடு, இல்லைன்னா நானே உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னாங்க, அதனால்தான் நானும் வெளியூர் போகலான்னு போறப்போதான் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னதும் கார்த்தியும் சரவணனும் அதிர்ச்சி ஆறாங்க. சார் இவன் சும்மா பொய் சொல்றான், ரம்யா மேமுக்கு நான் கல்யாணம் பண்ண விஷயம் இப்ப வரைக்கும் தெரியாது, அப்படி இருக்கும்போது தீபாவை எப்படி அவங்களுக்கு தெரியும், அதானே டேய் ஒழுங்கா உண்மையை சொல்லுடா அப்படின்னு சரவணன் அடிச்சதும் உடனே அந்த ரவுடி நம்ம ரம்யா போன் நிறைய வாட்டி பண்ணிருப்பாங்க, சோ இப்ப கூட கடைசி எனக்கு போன் பண்ணாங்க சார் பாருங்க அப்படின்னு கார்த்திகிட்ட காமிச்சதும், ஆமா சார் இது ரம்யா மேம் நம்பர் தான் அப்படின்னதும் கார்த்தி, என்ன கார்த்தி இதெல்லாம், அப்பனா அவங்க தான் உங்க ஒய்ஃபை கொலை முயற்சி பண்ண பாத்திருக்காங்க அப்படின்னதும், யாரா இருந்தாலும் சரி சரவணன், நான் இதை சும்மா விட போறதில்ல, நீங்க ரம்யாவை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னது, ஓகே கார்த்தி அதான் ஆதாரம் இருக்குல்ல, சரி வாங்க போகலாம் அப்படின்னுட்டு நம்ம கார்த்தியும் சரவணனும் நேரா ஃபேக்டரிக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா இல்ல. அப்ப நம்ம கேசவன் கிட்ட வந்து கார்த்தி, ஆமா ரம்யா மேம் எங்க, அவங்க ஏலியா வீட்டுக்கே கிளம்பிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னதும், ஓகே நான் அங்கேயே போறோம், அவங்க அட்ரஸ் கொடுங்க அப்படின்னதும் கேசவன் வந்து ரம்யா அட்ரஸ் கொடுக்குறாங்க. என்ன இது, கார்த்தி வந்து போலீஸோட வந்திருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேசவன் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இதே டைம் வந்து நம்ம அபிராமி மீனாட்சி ரெண்டு பேருமே வந்து ரம்யா வீட்டுக்கு போறாங்க. அவங்க அப்பா வந்து பாக்குறதுக்காக. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ரம்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்க ஆண்டி, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? இல்லம்மா உன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னல, அதான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம், ஏரியாவே கிளம்பிட்டோமா, வார வழியில சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் லேட் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னதும், ஓஹோ அப்படியா, வந்து உட்காருங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசுறாங்க. அப்போ ரம்யா அப்பாவும் வராங்க. வாங்க நீங்க தான் ரம்யா அப்பாவாங்கிற மாதிரி அபிராமி அதிர்ச்சி ஆறாங்க. என்னத்த சொல்றீங்க, உங்களை முன்கூட்டியே தெரியுமா அப்படின்னு மீனாட்சி கேட்டதோ, ஏ ஆமாமா மீனாட்சி, முதல் வாட்டி நம்ம கார்த்திக்கு ஒரு பொண்ணு பார்த்தோம்னு சொன்னல, அது இவரோட பொண்ணுதான், இப்பதான் தெரியுது நம்ம ரம்யா அப்படின்னு சொல்லி விதியை பாத்தியா, தீபா தான் கார்த்தி கூட சேரணும்னு இருந்திருக்குங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இல்ல ஆண்டி, கூடிய சீக்கிரமே அந்த தீபா வந்து இல்லாம போறா, நான் தான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போறேங்கிற மாதிரி ரம்யா வந்து அசிங்கமா யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கேசவன் வந்து நம்ம ரம்யாவுக்கு போன் அடிக்கிறாங்க. ஆண்டி ஒன் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க கேசவ். மேம், கார்த்தி வந்து இன்ஸ்பெக்டர் கூட ஃபேக்டரிக்கு வந்தாரு, நான் என்ன ஏதுன்னு கேட்டேன், ஆனா எதுவுமே சொல்லல. உங்க வீட்டு அட்ரஸ கேட்டுட்டு இப்போ உங்க வீட்டுக்கு தான் போலீஸோட வந்துட்டு இருக்காரு அப்படின்னதும் ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ அந்த நாய் வந்து உண்மையை சொல்லிட்டான் போல இருக்கே அப்படின்னுட்டு ரம்யா வந்து பதட்டப்படுறாங்க. ஓகே கேசவ், நீங்க வைங்க நான் பாக்குறேன் அப்படின்னு போனை வச்சு டென்ஷன் ஆயிட்டு இருக்கும் போதே சரியா அந்த இடத்துக்கு கார்த்தியும் நம்ம சரவணனும் மாசா வாராங்க. இதை பார்த்து ரம்யா நடுங்கிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி, அம்மா அண்ணி இங்க இருக்காங்க, அதான் எனக்கு ஒன்னும் புரியல, சரி வாங்க பாக்கலாம் அப்படின்னுட்டு நேரா உள்ள வராங்க. என்னம்மா இது, வாங்க கார்த்தி, என்ன திடீர்னு இன்ஸ்பெக்டர் கூட எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் உடனே சரவணன் வந்து மேம் நாங்க உங்களை அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னதும் ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்ண போறீங்க? இங்க பாருங்க மேம், நீங்க கார்த்தியோட வைஃப் தீபாவை கொலை முயற்சி பண்ண கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்பியிருக்கீங்க, இதுக்கு உங்களை அரெஸ்ட் பண்ணாம கொண்டாட சொல்றீங்களா, என்ன பாத்துட்டு இருக்கீங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு லேடி கான்ஸ்டபிள் கிட்ட சொன்னது நிறுத்துங்க, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? இங்க பாருங்க மேம், நீங்க போன் பண்ண நம்பர் எல்லாமே ஆதாரத்தோட பக்காவா இருக்கு, நீங்களா வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டீசெண்டா இருக்கும், இல்லைன்னா நாங்க வேற மாதிரி உங்களை அழைச்சிட்டு போக வேண்டியதா இருக்கு அப்படின்னதும் ரம்யா வந்து செம டென்ஷன் ஆறாங்க. ரம்யா என்னமா இதுல ஆங்கிற மாதிரி நம்ம ரம்யா அப்பா அபிராமி எல்லாம் புரியாம நின்னுட்டு இருக்காங்க. அம்மா நான் சொல்றேன் அப்படின்னுட்டு கார்த்தி நடந்த விஷயத்த சொன்னதும் அபிராமி அதிர்ச்சி ஆறாங்க. அடி பாவி, நீ எல்லாம் பொம்பளை அடி, நீ தீபாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சு, எப்படி உனக்கு இப்படி பண்ண மனசு வந்துச்சு அப்படின்னு மீனாட்சி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. ச்சே, இவ்வளவு ஒரு பொம்பளைன்னு மதிச்சு நான் நம்ம வீட்டுக்குள்ள விட்டு நீப்பா அப்படின்னு அபிராமி ரம்யா கண்ணத்திலே அடிக்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க? ஐயோ கார்த்தி, நம்ம தீபா வந்து அவளோட ஃப்ரெண்ட் அம்முக்குட்டின்னு சொல்லிட்டு இருப்பால, அது வேற யாரும் இல்லப்பா, இந்த துரோக்கி தான் அப்படின்னதும் கார்த்திக்கு இடிய விழுந்த மாதிரி போயிடுது. அப்பனா நீங்க ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வர மாதிரி வாங்கி தீபாவோட யூஸ்ல வந்து அந்த ட்ரக் டேப்லெட்டை வந்து போட்டு கொடுத்தது நீங்க தானா அப்படின்னு கேட்டதும் ரம்யா வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருப்பாங்க. இப்படித்தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள்.